ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சுண்டக்காய் வத்தல் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சுண்டக்காய் வத்தல், மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய், க உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கடுகு. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடுகு போட்டோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுப்போம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் போட்டுப்போம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி போட்டுப்போம். இப்போ நம்ம உரித்து வச்ச பூண்டு போட்டுப்போம். பூண்டு போட்டு நல்லா கிளறி விடுவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உப்பு, சாம்பார் மிளகாத்தூள் நல்லா கிளறி விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிடுவோம். எப்படி இருக்குது பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றிப்போம். புளி நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடிடுவோம். கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுப்போம். கருவேப்பிலை போட்டுப்போம். இப்போ நம்ம சுண்டக்காய் வத்தலை வறுத்துப்போம் எண்ணெயில் போட்டு. டக்குன்னு போட்டு எடுத்துருவோம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு மூடிடுவோம். நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். சூடான சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.